இன்றைக்கு மக்களது செல்வாக்கு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அபரிவிதமாக இருக்குது. மக்களது செல்வாக்குப்படி பார்த்தா 200 சீட்டுக்கு மேலே திமுக ஜெயிக்கும். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சிக்கு கொண்டு போனது திரு மு.க. ஸ்டாலின். 4.5 வருஷத்தில் 11 லட்சம் கோடிங்க பொருளாதாரம் உயர்ந்திருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து 16% குரோத்துங்க. அது 12 லட்சம் கோடி வெளிநாட்டிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொண்டு வந்து தமிழ்நாடு முழுக்க பரவலாக பல்வேறு டிஸ்ட்ரிக்டில் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி செட்டப்புக்கு உருவாக்கி பொருளாதாரத்தினுடைய சர்வீஸ் ஓரியன்ட் எக்கானமியிலிருந்து இண்டஸ்ட்ரியல் ஓரியன்ட் எக்கானமியாக, மேனுஃபேக்சரிங் ஓரியன்ட் எக்கானமியாக தமிழ்நாட்டை மாற்றுனது திரு மு.க. ஸ்டாலின். அதுக்காக ஒரு தோற்கடிக்கப்படணுமா? சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் இனிஷியேட்டிவில் நார்வே நாடு தான் ஃபஸ்ட்டு, நம்ம 7வது இடம். யார்? தமிழ்நாடு 7வது இடம். இந்தியா 10, 11, 12 இருக்குது, தமிழ்நாடு 7ல் இருக்குது. இத்தனையும் பண்ணிய ஸ்டாலின் வந்து ஜெயிக்காமல் வேறு யார? ஏங்க, இந்தியாவிலேயே பீகாரை தாழ்ந்த மாநிலமாக வச்ச நிதிஷ்குமார், தோற்க வேண்டிய நிதிஷ்குமார் ஜெயித்து வரும்போதும் ஜெயிக்க வேண்டிய ஸ்டாலின் எப்படிங்க தோப்பார்? அப்போ அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சாதான் இந்த தொடர்ந்த பணிகள் தொடரும். அது கண்டினியூட்டி டிஸ்கண்டினியூட்டிலாம் போகும். இல்லாமல் யாரோ ஒரு ஆளை கொண்டாந்து அமித்ஷாக்கிட்ட போய் கொண்டு கொடுத்தோம்னா திரும்பவும் தமிழ்நாடு பீகார் மாதிரி போயிடும், உத்தரப்பிரதேசம் மாதிரி போயிடும். அமித்ஷாவுடைய அடிமைகள் யாராக இருந்தாலும் சரி, எந்த அடிமைகிட்ட கொடுத்தாலும் சரி, தமிழ்நாடு நாசமாக போயிடும். அவ்வளோதான். மே வரைக்கும் ஆட்சிக்கு அதிகாரம் இருக்குது. அதை ஏப்ரல்லே நடக்கும் அப்படின்னு அமித்ஷா சொல்கிறாரு அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணுது அப்படின்னா, நீங்கள் யார் எலெக்ஷன் கமிஷன் யாருடைய அடிமைன்னு பார்த்துக்குங்க.
எடப்பாடி வந்து தனிப்பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமையுங்கிறாரு. ஆனால்
தன் பெருமை வாங்க விட்டால் தானே ஆட்சி அமைப்பீங்க. அமித்ஷா வாங்க விட மாட்டார்ல எடப்பாடியை, அப்புறம் எப்படி ஆட்சி அமைப்பீங்க? உங்கள் கையிலே இருக்குது ரிசல்ட்டு, அமித்ஷா கையில் இருக்குது சார் EVM.
liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் Dr.Ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
2026 தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கிருச்சு. எல்லோரும் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்குறாங்க. ஒரு பக்கம் NDA கூட்டணி வலிமையாகிக்கிட்டே வருது. மீண்டும் திராவிட மாடல் 2.0 அமைப்போன்னு ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோங்கிறாரு. இப்போ NDA கூட்டணி, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வந்து கலவு குரல், இவ்வளவு சிக்கல்களையும் சமாளித்து மீண்டும் 2.0 ஆட்சி அமைக்க முடியுமா ஸ்டாலினால்?
இன்றைக்கு மக்களது செல்வாக்கு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அபரிவிதமாக இருக்கிறது. மக்களது செல்வாக்குப்படி பார்த்தா 200 சீட்டுக்கு மேலே திமுக ஜெயிக்கும். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சிக்கு கொண்டு போனது திரு மு.க. ஸ்டாலின். 11.19% நாமினல் GDP growth 16% உயர்த்தியது மு.க. ஸ்டாலின். ஓகே, இன்றைக்கி உயர்த்தினதுனால தான், பொருளாதாரத்தை உயர்த்தினதுனால தான் தைரியமாக 4.5 வருஷத்துக்கு பின்னால் 24,000 கோடி கமிட்மெண்ட் உள்ள 13,000 கோடி கார்பஸ் ஃபண்டும் 11,000 கோடி இயர்லி அவுட்லே பண்ணக்கூடிய ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. நியூ பென்ஷன் ஸ்கீமாக டிபிஏ டபாஸ்ன்னு சொல்லி பண்ணியிருக்காரு. தமிழ்நாடு அஷூர்டு பென்ஷன் ஸ்கீம்னு கொடுத்துருக்காரு. இது இல்லைன்னா முடியுமா? யாரால முடியும்? பொருளாதாரத்தை உயர்த்தினதால தான் முடிஞ்சது. 4.5 வருஷத்தில் 11 லட்சம் கோடிங்க பொருளாதாரம் உயர்ந்திருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து 16% குரோத்துங்க. அது 12 லட்சம் கோடி வெளிநாட்டிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொண்டு வந்து தமிழ்நாடு முழுக்க பரவலாக பல்வேறு டிஸ்ட்ரிக்டில் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி செட்டப்புக்கு உருவாக்கி பொருளாதாரத்தினுடைய சர்வீஸ் ஓரியன்ட் எக்கானமியிலேருந்து இண்டஸ்ட்ரியல் ஓரியன்ட் எக்கானமியாக, மேனுஃபேக்சரிங் ஓரியன்ட் எக்கானமியாக தமிழ்நாட்டை மாற்றினது திரு மு.க. ஸ்டாலின். அதுக்காக ஒரு தோற்கடிக்கப்படணுமா சொல்லுங்கள்? இதை பண்ணியிருக்காருல்ல. சரி, அன்புச்சோலை திட்டத்திலிருந்து காலை உணவு திட்டம் வர, குழந்தைகளிலிருந்து முதியவர்கள் வர அனைத்து திட்டங்களையும் நல்ல திட்டங்களையும் செயல்படுத்தி இன்றைக்கி மக்கள் நல திட்டத்துலேயும் வெல்ஃபேர் ஸ்கீம்லேயும் டாப்புன்னு சொல்லி பேர் வாங்கியிருக்காங்க. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் இனிஷியேட்டிவில் நார்வே நாடு தான் ஃபஸ்ட்டு, நம்ம 7வது இடம். யார்? தமிழ்நாடு 7வது இடம். இந்தியா 10, 11, 12 இருக்குது, தமிழ்நாடு 7ல் இருக்குது. புரிஞ்சுட்டிங்களா? அந்த அளவுக்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அச்சீவ் பண்ணுறதுலையே தமிழ்நாடு முன்னணியில் இருக்குது. இத்தனையும் பண்ணிய ஸ்டாலின் வந்து ஜெயிக்காமல் வேறு யார ஏங்க காட்டாட்சி தர்பார் நடந்த பீகாரில் 30 ஆண்டுகளாக ஆட்சி நடத்தி மத்திய அரசுடைய பணத்தையும் இரட்டை இன்ஜின் சர்க்காரில் 25 ஆண்டுகளில் 14 ஆண்டுகள் மோடி கூட்டணியில் ஆட்சி நடத்திய நிதிஷ்குமார், இந்தியாவிலேயே பீகாரை தாழ்ந்த மாநிலமாக வச்ச நிதிஷ்குமார் 3ஆம் இடத்துக்கு தோற்க வேண்டிய நிதிஷ்குமார் ஜெயித்து வரும்போதும் ஜெயிக்க வேண்டிய ஸ்டாலின் எப்படிங்க தோப்பார்?
இந்த மக்கள் நல திட்டங்களும் சரி, இப்போ கடைசி நேரத்தில் அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு இதை அறிவிச்சார். இதுவும் இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய
கண்டிப்பாக அரசு ஊழியர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை, ஒரு சந்தோஷத்தை உருவாக்கி கொடுத்துருக்குல்ல. கிடைக்குமா கிடைக்காதா, இவங்களால் முடியுமா முடியாதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்ப இதை செயல்படுத்தியிருக்காருல்ல. செயல்படுத்துறதுக்கு காரணம் ஏன் 4.5 வருஷத்துக்கு முதலே செயல்படுத்தலை அப்படின்னா, பொருளாதாரத்தை உயர்த்தினா தானே இதை கொடுக்க முடியும். இன்றைக்கி பொருளாதாரத்தை உயர்த்ததுனால நம்மளுடைய டெப்ட் ஜிடிபி ரேஷியோ 28% இருக்குது. 28.83% 28% குறைச்சிருக்காரு.
இந்தியாவுடைய டெப்ட் ஜிடிபி ரேஷியோ 57% to 60%. Tamil Nadu வந்து என்னது வித்தின் the limit, ஜிடிபியில் லெஸ் தென் 3%க்குள்ளே தான் நம்ம கடன் வாங்கியிருக்கோம். 9 லட்சம் யார் எடப்பாடி வாங்கின லோனையும் கடனையும் சேர்த்து, ஸ்டாலின் கவர்மெண்ட் வாங்கின கடனையும் சேர்த்து பொருளாதாரம் உயர்ந்ததுனால நம்ம கடனுடைய அளவு குறிப்பிட்ட மத்திய அரசு FRBM act படி அதுக்கு அந்த குறிப்பிட்ட அளவுக்கு கீழே ஜிடிபியில் 3% கீழே தான் இருக்குது. வேணும்னா இன்னும் 1% எக்ஸ்ட்ரா வாங்கலாம் மத்திய அரசுடைய அப்ரூவலோட 4% வாங்கினா உங்களுக்கு வாங்குகிற அளவுக்கு பொருளாதாரம் உயரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக கடன் வாங்கக்கூடிய அளவும் கூடும். கூடும் பொழுது பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருக்குதுன்னு. அப்போ பொருளாதாரத்தை உயர்த்த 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 கடன் அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும் இல்லையா? அப்போ நம்ம வந்து ஈக்குவலாக பண்ணி அதை மேனேஜ் பண்ணி இனி என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்த முடியல. காவலர்கள் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதனால் அது அடிக்கடி நடக்குது. இத்தனைக்கும் குற்ற பட்டியலில் நம்ம எஃப்ஐஆர் போடுறதுல முதலிடத்தில் தமிழ்நாடு இருக்குது. அதனால தான் அதிகமான குற்றங்கள் லிஸ்ட் ஆகுது. உத்தரப்பிரதேசத்தில் 1000 வன்முறை சம்பவங்கள் குற்றச்சம்பவங்கள் நடந்துச்சுன்னா அவன் வந்து 250 கூட ரெக்கார்ட் பண்ணுறதில்ல. நம்ம இங்கே 1000 நடந்தால் 250 ரெக்கார்ட் பண்ணுறாங்க. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ என்ன அது ரிசல்யூஷனும் பாஸ்ட்டாக இருக்குது தமிழ்நாட்டில். இப்போ இருக்கக்கூடிய ஃபோர்ஸை வச்சுக்கிட்டே இவ்வளோ வேலை பண்ணும் பொழுது இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒரு தனி விங்கு, சிபிஐ மாதிரி இங்கே ஒரு எஸ்பிஐ உருவாக்கணும்னு வச்சுக்கோங்க, ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் பீரோ அப்படின்னு ஒன்று உருவாக்கணும்னா இன்வெஸ்டிகேஷன் ஃபுல்லாக அதான் பண்ணும். எந்த சம்பவம் நடந்தாலும் சரி போலீஸ் வந்து சம்பவ இடத்துக்கு போகும். ஒன்ஸ் போலீஸ் வந்து போயாச்சு அப்படின்னா total investigation will handled by SBI, state investigation bureau அப்படின்னு ஒன்று உருவாக்கலாம். அந்த உருவாக்குனதில் வந்து நல்ல டேலண்டடான டீமை உருவாக்கலாம். ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் தலைமையில் டேலண்டான ஆளை உருவாக்கி இன்றைக்கி லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி தெரிஞ்சவங்களை அப்பாயின்ட் பண்ணி அவங்கள அதில் ட்ரெயின் பண்ணி அதை கூடும்போதும் குற்றச்செயல்களுடைய தன்மை குறையும். அதுக்கான வாய்ப்பு எப்போ வரும்? பொருளாதாரம் உயரும் போதும் வரும். இன்றைக்கி துப்புரவு பணியாளர்கள் முடிஞ்ச அளவுக்கு பணி நிரந்தரம் பண்ணியிருக்காங்க, மிச்சவங்கள பணி நிரந்தரம் பண்ணலை. ஏன் பண்ணலை? அந்த பண்ண வேண்டிய சூழல் ஏன் இருக்குது அப்படின்னா, இந்த ப்ரைவேட்டு கம்பெனிஸ் ஒழுங்காக சம்பளம் கொடுக்குறதில்ல, அவங்கள இல்ட்ரீட் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுனால அவங்க வந்து அரசு வேலைன்னு கேட்குறாங்க. அரசு வேலைக்கு வந்துட்டா என்ன பண்ணுவாங்கன்னா பாதி பேர் வேலை பார்க்க மாட்டாங்க. அப்போ பிரச்சனை என்னென்னா, ஒன்ஸ் அரசு ஊழியர் ஆகிட்டாலே நம்ம வேலை பார்க்கக்கூடாது, அரசு ஊழியர்களுக்கும் மக்களுக்கும் தொடர்பு அத்து போகுது அப்படின்றப்ப தான் இங்கே வந்து கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் போட வேண்டிய சூழல் வருது. அப்போ அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுடைய ஊதியத்தை நடைமுறைப்படுத்தி அவங்களுக்கு தேவையான ஊதியம் கிடைக்கிற மாதிரி செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து அரசுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இருக்குது. இபியை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும், டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டை ரெகுலரைஸ் பண்ணணும், இந்த மாதிரி பிஎஸ்யூஸ் நலிவடைந்த பிஎஸ்யூஸை ரிவைவ் பண்ணணும், ரூரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வரணும், அக்ரிகல்ச்சர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வரணும். இத்தனை வேலை இருக்குது. இதெல்லாம் பண்ணால் தான் $1 ட்ரில்லியன் எக்கானமி அடைய முடியும். வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து மேனுஃபேக்சரிங் செக்டாரில் வந்தால் மட்டும் நம்ம $1 ட்ரில்லியன் எக்கானமி அடைக்க முடியாது. அப்போ இத்தனைக்கும் உழைக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த உழைக்க வேண்டிய நிலைமைக்கு தமிழகத்தை எடுத்து வைத்திருக்கிறார் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின். அப்போ அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சாதான் இந்த தொடர்ந்த பணிகள் தொடரும். அது கண்டினியூட்டி டிஸ்கண்டினியூட்டிலாம் போகும். இல்லாமல் யாரோ ஒரு ஆள் கொண்டாந்து அமித்ஷாக்கிட்ட போய் கொண்டு கொடுத்தோம்னா திரும்பவும் தமிழ்நாடு பீகார் மாதிரி போயிடும், உத்தரப்பிரதேசம் மாதிரி போயிடும். அமித்ஷாவினுடைய அடிமைகள் யாராக இருந்தாலும் சரி, எந்த அடிமைகிட்ட கொடுத்தாலும் சரி, தமிழ்நாடு நாசமாக போயிடும். அவ்வளோதான்.
அமித்ஷா அவர்கள் தமிழகத்துக்கு வந்துட்டு போனார். ஏப்ரலில் NDA ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும் அப்படின்னு சொன்னார். அவர் போன அடுத்த நாளே இன்றைக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமியை அன்புமணி போய் சந்திக்கிறாரு. உடனே அறிவிக்கிறாங்க, அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக உள்ளே வந்துருச்சு, 17 தொகுதிகள் வரைக்கும் பாமகவுக்கு கொடுக்க வாய்ப்பு.
அமித்ஷா தான் எலெக்ஷன் கமிஷனரா? ஏப்ரலில் திமுக NDA ஆட்சி அமையும் அப்படின்னா, ஏப்ரலில் NDA ஆட்சி அமையணும்னா மார்ச்சில் தேர்தல் நடக்கணும்.
NDA ஆட்சி
அப்போ மார்ச்சில் தேர்தல் நடக்கணும்னா பிப்ரவரியில் அனௌன்ஸ் பண்ணணும்.
ஏப்ரல் ஆரம்பத்தில் தேர்தல் வச்சுட்டு ஏப்ரல் இறுதியில் பதவி ஏற்கார்.
ஏப்ரல் எண்டில் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ அமித்ஷா தான் எலெக்ஷன் கமிஷனர் அப்படின்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. ப்ரூவ் ஆயிடுச்சா? ப்ரூவ் ஆயிடுச்சு. எலெக்ஷன் கமிஷன் யாருக்கு அடிமை அப்படின்னா அமித்ஷாவுக்கு அடிமைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சா? இப்போ டேட் அதே மாதிரி வரும் பாருங்க. அப்போ எஸ்ஐஆரில் 97 லட்சம் பேரை தமிழ்நாட்டில் நீக்கணும், நீக்குவாங்க அப்படின்னது நீக்கி ப்ரூவ் ஆயிடுச்சா?
அவர் சொல்கிறார்ல, எப்படியாவது திமுக ஒழித்து கட்டுவோம்.
எப்படியாவது திமுக தான், எப்படியாவது திமுக ஒழிக்கிறது இதுதான். எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, டேட்டு சொல்லிட்டாரு அமித்ஷா, டேட்டு சொல்லிட்டாரு. எலெக்ஷன் கமிஷன் சொல்ல வேண்டிய டேட்டை அமித்ஷா சொல்லிட்டாரு. எலெக்ஷன் மே தான் நம்மளுக்கு, மே வரைக்கும் ஆட்சிக்கு அதிகாரம் இருக்குது. அது ஏப்ரல்லே நடக்கும் அப்படின்னு அமித்ஷா சொல்கிறாரு அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணுது அப்படின்னா, நீங்கள் யார் எலெக்ஷன் கமிஷன் யாருடைய அடிமைன்னு பார்த்துக்குங்க. ஓகே. ரெண்டாவது, அமித்ஷா சொல்கிறபடி எஸ்ஐஆரில் 97 லட்சம் பேர் நீக்கியாச்சு. இனி அதனுடைய எஃபெக்ட் என்னன்றது இனிமேல் தான் தெரிய வரும். ஜனவரியில் ரிலீஸ் பண்ணுவோம். ஜனவரியில் ஃபைனல் போல் ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ண உடனே எலெக்ஷன் கமிஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிடும். ஜனவரியிலே அனௌன்ஸ் பண்ணிடும் போல் தெரியுது இப்போ அமித்ஷா சொல்கிறத பார்த்தா. அப்போ அனௌன்ஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா வந்து இவிஎம்மை ரெடி பண்ணிடுவாங்க. ரெடி பண்ணி NDA ஆட்சியை ஏப்ரலில் கொண்டாந்துருவேன்னு சொல்லி அமித்ஷா எப்படியாவது அமைப்பேன்னு சொல்லிட்டார் அப்படின்னா, அவர்கிட்ட எஸ்ஐஆர் இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, இவிஎம் இருக்குது. யார் வேணாலும் எலெக்ஷன் நடத்திக்கோ, பிரச்சாரம் பண்ணிக்கோ, மக்கள் ஓட்டு போட்டுக்கோ, நான் சொல்கிறது ரிசல்ட்டு தான் அப்படின்னு அமித்ஷா சொல்கிறது நடக்கும்.
எப்படி பீகாரில் நடந்துச்சோ, எப்படி மகாராஷ்டிரா நடந்துச்சோ, எப்படி ஒரிசாவில் நடந்துச்சோ, எப்படி டெல்லியில் நடந்துச்சோ, எல்லாத்தையும் நம்ம பார்த்து மக்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அதை ஏற்றுக்கிட்டு தான் போனோம். தமிழ்நாட்டை ஏற்றுக்கிட்டு போக வேண்டிய சூழலை அமித்ஷா உருவாக்குவார்.
ஒழித்து கட்ட முடியுமா? எப்படியாவது திமுக ஒழித்து கட்டுன்னு சொல்கிறார்ல.
இவிஎம்ல மாத்திரம் முடிஞ்சிட்டு போகுதுங்க. 90 கீழே கொண்டாந்துட்டா முடிஞ்சு போச்சு. டிஎம்கே நம்புவீங்களே நீங்கள்? ஏடிஎம்கே 70 சீட்டு ஏற்கனவே வாங்கியிருக்காங்க, 64 சீட்டு வாங்கியிருக்காங்க. அதை வந்து கூட வந்து ஒரு 70 சீட்டு ஆக்குனா நம்புவீங்களே நீங்கள்? பிஜேபி கூட்டணி ஒரு 40 சீட் ஆக்கினா நம்புவீங்களா இல்லையா? பாமக இப்போ எல்லாம் சேர்ந்துருச்சாங்க அப்படின்னா நம்புவீங்களா இல்லையா? அடுத்து அப்படி அப்படியே ஒரு சின்ன சின்ன கூட்டணி கட்சிகளை வச்சுக்கிட்டு அமித்ஷா சொல்கிறதுக்கு ஆடக்கூடிய அடிமையினுடைய ஆட்சி நடக்கும்.
இல்லை, வழக்கமாக இப்போ வட மாநிலங்களில் இது போல் இவிஎம் முறைகேடுலாம் பல்வேறு நடந்திருக்குது நம்ம பார்க்குறோம். ஆனால் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் நம்ம பண்ண அப்பட்டமாக தெரிஞ்சு போகணும்னு பாஜக இது வரைக்கும் பண்ணலை. ஆனால் இந்த தேர்தலில் அப்படி பண்ண வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நான் ரொம்ப ரொம்ப திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. எஸ்ஐஆரில் வரும் வரும்னு சொல்லிகிட்டு இருந்தால் வந்துருச்சு. எஸ்ஐஆரில் நீக்க போகிறான்னு சொல்லிட்டு இருந்தோம். பீகாரை விட அதிகமான ஆள் தமிழ்நாட்டில் நீக்கிட்டான். அது ஸ்டாலின் அவர்கள் தொகுதியில் 1.5 லட்சம் பேர் நீக்கியிருக்கான். எடப்பாடி தொகுதியில் 26,000 பேர் நீக்கியிருக்கான். இதிலிருந்தே உங்களுக்கு வித்தியாசம் தெரியணும், யாருக்கு அமித்ஷாவுடைய அருள் இருக்குது, பார்வை இருக்குது அப்படின்னு. ஓகே, அதனால் வந்து எடப்பாடி ப்ரொஜெக்ட் பண்ணப்படுவார். ஆனால் எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் கிடையாது. NDA கூட்டணி வேட்பாளர் சீஃப் மினிஸ்டர் ஆக்கப்படுவார். அண்ணாமலை சீஃப் மினிஸ்டர் ஆவார்.
எடப்பாடி வந்து தனிப்பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமையுங்கிறாரு. ஆனால்
தன் பெருமை வாங்க விட்டால் தானே ஆட்சி அமைப்பீங்க. அமித்ஷா வாங்க விட மாட்டார்ல எடப்பாடியை, அப்புறம் எப்படி ஆட்சி அமைப்பீங்க? நீங்கள் வாங்க விட்டால் தானே சார் ஆட்சி அமைப்பீங்க. உங்கள் கையிலையா இருக்குது ரிசல்ட்டு, உங்கள் கையிலையா மக்கள் போடுற ஓட்டு இருக்குது, அமித்ஷா கையில் இருக்குது சார் இவிஎம்மு. நீங்கள் எதை போட்டாலும் எங்கே ஓட்டு விழுகும்னு அவருக்கு தெரியும். அவர் செட் பண்ணி அனுப்பிடுவார். அதனால் வந்து அது மாதிரி தான் நடக்கும்.
இல்லை, தமிழ்நாட்டில் இப்போ எஸ்ஐஆர் எதிர்கொள்ள ஏற்கனவே எஸ்ஐஆர் பீகாரில் வரும்போதே முதலமைச்சர் அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் இங்கே எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த எஸ்ஐஆர் வந்த பொழுது கூட பல்வேறு பூத்தில் பல நிர்வாகிகளுக்கு வந்து அலர்ட் பண்ணார். அது போன்ற இந்த மாதிரி ஒரு முறைகேடில் வந்து திமுக வந்து எதிர்கொள்ள தயாராக இருக்குதுன்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அது எப்படி பார்க்குறீங்க?
திமுக எஸ்ஐஆருக்கு கடுமையாக உழைச்சது. திமுக எஸ்ஐஆருக்காக உழைச்சி மக்களை வந்து கொண்டு போய் சேர்த்தது. நீக்க வேண்டிய பட்டியலை பேர் பண்ணிடுச்சு. இப்போ நீ ஃபைனல் டிராஃப்ட் லிஸ்ட்டை பேஸ் பண்ணி திமுகவினுடைய பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாமே, பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் எல்லாமே பிஎல்ஏஸு அங்கங்கே ஒர்க் பண்ணி யாரை நீக்கியிருக்காங்க, உண்மையாக அவங்கள இருக்காங்களா இல்லையா, இல்லை இடம் மாறினவங்கள நீக்கிறாங்களா அப்படின்னு லிஸ்ட்டு சப்மிட் பண்ணணும். இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பண்ண பிறகு ஃபைனல் லிஸ்ட்டு என்ன வருதோ அதுதான் கணக்கு. இப்போ ஃபைனல் லிஸ்ட்டில் வந்து எத்தனை பேரை சேர்க்க போகிறாங்கன்னு தெரியல. சேர்க்குறவங்களில் எத்தனை பேர் பீகார் உத்தரப்பிரதேசக்காரன்னு தெரியல.
இதெல்லாம் எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த பூத்தில் சேர்க்க போகிறாங்கன்னு தெரியல. அந்தந்த பூத்தில் அந்தந்த தொகுதியில் டிஎம்கே விட ஒரு 10% கூட வாங்கினா, 5% கூட வாங்கினா நீங்கள் வேணாம்னு சொல்லுவீங்களா? ஒவ்வொரு பூத்துலேயும் 5-5% கூட டிஎம்கே விட அப்படின்னு செட் பண்ணிட்டா போதும், முடிஞ்சு போச்சு. எப்படி பீகார் தேர்தலில் நடந்துச்சு, எல்லா பூத்துலேயும் சாமனாக 8 to 12% increase நடந்துச்சா இல்லையா?
ஸ்டாலின் அவர்களே எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறீங்க திமுக.
அவ்வளோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பட்டு எஸ்ஐஆர் இவிஎம் வந்து 100% விவிபேட்டை எண்ணாத வரைக்கும் ஜனநாயக முறைப்படி தேர்தல் இதுவரை பீகாரில் நடக்கலை, மகாராஷ்டிராவில் நடக்கலை, ஒடிசாவில் நடக்கலை, டெல்லியில் நடக்கலை, ஹரியானாவில் நடக்கலை. இது வந்து தமிழ்நாட்டிலையும் ஒரு ஒழுங்கான தேர்தல் நடக்காது.
இல்லை, இப்போ முறைகேடு, இவிஎம் முறைகேடு இதெல்லாம் வழக்கமாக சொல்கிறது தான். பாஜக இதுக்கு வந்து தோத்தா இந்த மாதிரி தான் சொல்கிறாங்கன்னு அவங்க கடந்து போகிறாங்க. இன்னொரு புறம் இந்த இவிஎம்லாம் தாண்டி அதிமுக இப்போ பாமக வந்துருச்சு. அதிமுக பாஜக கூட்டணி என்டிஏக்குள்ளே பாமக வந்துருச்சு. அதிமுக பாஜக பாமக மூன்றும் சேர்ந்தாலே 35% அசால்ட்டாக கிடைக்கும். திமுக 42% தான் அப்படிங்கிறாங்கல்ல.
இதெல்லாம் ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ண வேண்டியது தானேங்க.
இல்லை, அதிமுகவுக்கு 20% மேலே வாக்கு வங்கி இருக்கு இல்லையா?
ஆக்சுவலாக இருக்குது. நீங்கள் 35% எப்படி வரும்? நீங்கள் அதிமுகவுக்கு 20% இருக்குது, 20 தானே அவங்ககிட்ட இருக்குது இப்போதைக்கு.
குறைஞ்சிருக்கு. 20க்கு மேலே இருந்தது கடந்த தேர்தல் வரைக்கும் 20 வரைக்கும் குறைஞ்சிருக்குன்னு.
ஆமாம், அது 44 தான் இருந்துச்சு. இப்போ என்ன இருக்குது? இப்போ 20 தான் இருக்குது. NDA கூட்டணிக்கு 18.5% இருந்துச்சு. இப்போ சேர்ந்துருக்க பாமக ஒரு ஸ்பிளிண்டர் குரூப் ஆஃப் பாமக. பாமகவினுடைய ஒரிஜினல் பாமக மருத்துவர் ராமதாஸ் ஐயாட்ட இருக்குது. இப்போ வந்திருக்கவர் அன்புமணி ராமதாஸ் தன் மேலே இருக்கக்கூடிய சிபிஐ கேஸுக்கு பயந்து NDA கூட்டணியில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. சரிங்களா? இங்கே வந்தால் ஏதாவது எடப்பாடி தயவில் ஏதாவது ராஜ்யசபா ஆயிடுறான் அப்படின்ற ஐடியாவில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. தன் சுயநலத்துக்காக அவன் ஜாயின் பண்ணியிருக்காரு. இவருக்கு எவ்வளோ ஓட்டு போடுவான் மக்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ இருக்க ஓட்டே பாமக இருக்க ஓட்டு 4% ஓட்டு. அதில் மருத்துவர் ஐயாவுக்கு 2%, இவருக்கு 2% விழுகுமா? மருத்துவர் ஐயாவுக்கு 3%, இவருக்கு 1% தாங்க விழுகும். 1%னா இவர் டிடியை விட கம்மிங்க, டிடியை விட கம்மி. டிடிவி இன்னும் வரல, ஓபிஎஸ் வெளியே போனவர் தான் இன்னும் வரல, எப்போ வர்றாருன்னு தெரியாது. தமாக லெவலுக்கு ஒரு இன்னொரு கட்சி சேர்ந்துருக்கு, அவ்வளோதான் வழிய வேற என்ன பலம்? ஏற்கனவே இருந்த கூட்டணியுடைய பலத்தினால தான் அண்ணாமலை 11.5% பிஜேபிக்கு வாக்கு வங்கியை உருவாக்கினார், 18.5% NDA கூட்டணிக்கு உருவாக்கினார். இன்றைக்கி அந்த வாக்கு வங்கி இருக்கா? இதே அண்ணாமலை எடப்பாடியை சிஎம் ஆக்க விட்டுருவாரா? ஒரு தலைவர் பதவியிலேருந்து அண்ணாமலை கனவோட ஐபிஎஸை விட்டுட்டு இங்கே வந்து Z+ security வாங்கி பாரத யாத்திரை நடத்தி பிஜேபியை லீடிங் கொண்டு வந்த ஒரு அண்ணாமலைக்கு, அண்ணாமலையினுடைய எதிர்காலத்தையே காலி பண்ண எடப்பாடியை சிஎம்ஆக அண்ணாமலை விட்டுருவாரா? ஒர்க் பண்ணுமா? அப்போ அண்ணாமலைக்கு வந்தக்கூடிய வாக்குகள் எங்கே போகும்? எங்கே போகுமோ அங்கே போகும். இவன் எடப்பாடிக்கு எப்படி வரும்? அந்த கூட்டணிக்கு எப்படி வரும்? அப்போ அதெல்லாம் நீங்கள் மைனஸ் பண்ணுங்கள். அவள் மைனஸ் பண்ணும்போதும் உங்களுக்கு இன்றைக்கி எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது? அப்போ 30 கூட தாண்டாதுங்க, 25க்கு மேலே தாண்டாது.
எடப்பாடி சொல்கிறார்ல, தொண்டர்கள் விரும்பியது போல வலிமையான கூட்டணி அப்படிங்கும் பொழுது டிடிவி ஓபிஎஸ்ல உள்ள வர வாய்ப்பு இருக்குது. கடந்த தேர்தலில் பிளவுபட்ட அதிமுக, அப்படி இருந்தாலுமே திமுகவுக்கும் அதிமுக கூட்டணிக்கும் 1% தான் வித்தியாசம்னு சொன்னாங்க. இந்த தேர்தலில் ஒன்றிணைந்த அதிமுகவோடு இந்த கூட்டணி சேரும் பொழுது எளிதாக வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு தானே சொல்கிறாங்க.
தொண்டர்கள் யார்கிட்ட போய் ஒரு கருத்து கேட்டார்? எந்த தொண்டர்களை கூட கருத்து கேட்டார்? பொதுக்குழு உறுப்பினர்கள் பேர் தொண்டர்களா? மாவட்ட செயலாளர்கள் பேர் தொண்டர்களா? இல்லை மாவட்ட செயலாளர் கருத்து கேட்டு ஒரு முடிவு பண்ணாரா? மாவட்ட விருப்பத்தை கேட்டு ஒரு முடிவு பண்ணாரா? இல்லை பொதுக்குழுவை கூட்டி முடிவு பண்ணாரா? பொதுக்குழுவை கூட்டி முடிவு பண்ணால் கூட தொண்டர்கள் முடிவாது. தொண்டர்கள் வேறு வழி இல்லாமல் இருக்கான். ஏடிஎம்கே எடப்பாடிகிட்ட இருக்குது, ரெட்டெல்லாம் எடப்பாடிகிட்ட இருக்குது. அதனால் எல்லா தொண்டர்களும் ஏடிஎம்கேல இருக்குது.
டிடிவி ஓபிஎஸ்லாம் உள்ளே வரும்பொழுது அது வலிமையான அதிமுக
டிடிவி எப்படி வருவார்? கட்சியை கழிச்சிட்டு வருவாரா உள்ள? அவர் அமமுகன்ற கட்சியில் இருக்கார். டிடிவி கட்சியை ஜெயிக்கிறதுக்கு எடப்பாடி தொண்டர்கள் பாடுபடுவாங்களா?
இல்லை, அதுதான் அமித்ஷாவுடைய அஜெண்டா அப்படின்னு வந்துட்டு போன
எடப்பாடி அமித்ஷா அஜெண்டா என்ன வேணாலும் போடலாங்க. எடப்பாடி ஜெயிக்க விடுவாரா டிடிவி? டிடிவி ஜெயிக்க விடுவாரா எடப்பாடி? ஓபிஎஸ்ஸாக வந்தாலும் சீட்டு கொடுப்பாரா முதல்ல எடப்பாடி? அதான் கேவலப்படுத்தி அனுப்பி ஓபிஎஸ்க்கு இடம் கிடையாதுன்னு இத்தனை வட்டம் காரி துப்பிட்டு இருக்காரு. அப்புறம் நீங்கள் எப்படி அவர் வந்து ஓபிஎஸ் அக்கமடேட் பண்ணுவார்? அப்படியே அக்கமடேட் பண்ணாலும் எத்தனை சீட்டு கொடுப்பாரு? அந்த சீட்டு வந்து அப்படியே ஓபிஎஸ் ஜெயிச்சு வந்தால் நம்மளுக்கு எதிராக தான் செயல்படுவாருன்னு சொல்லி அவர் ஜெயிக்க விடுவாரா எடப்பாடி? எடப்பாடி ஆளுங்க ஜெயிக்க விடுவாங்களா? எடப்பாடி ஏடிஎம்கே ஜெயிக்க ஓபிஎஸ் விடுவாரா? இது நண்டு கூட்டணிங்க, அது எலும்பாது, மேலேயே போகாது.
அமித்ஷா விரும்பினாலும் எடப்பாடி விரும்ப மாட்டார்.
அமித்ஷா விரும்பினா, அமித்ஷா யாரை விரும்புகிறாரு? அமித்ஷா NDA கூட்டணி ஆட்சி வரணும்னு விரும்புகிறார். அமித்ஷா வந்து எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னாரா நேற்று?
எடப்பாடிங்கிற பேரே பயன்படுத்தலை.
பேரே சொல்லலை. நேற்று எதுவும் சொன்னாரா எடப்பாடியை பற்றி? ஒன்றும் சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன், எடப்பாடியை வச்சு உங்கள் வண்டி வந்து தேராது. நீங்கள் அதுக்கு இந்த வட்டம் பேசாமல் நான் ஒரு சஜஷன் சொல்கிறேன் அமித்ஷாவுக்கு, புரிஞ்சுட்டீங்களா? நீங்கள் வந்து அண்ணாமலையை சிஎம் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணுங்கள், நயினார் நாகேந்திரனை ஒர்க் பண்ண சொல்லுங்கள். அப்போனா வந்து டிடிவி உள்ளே வந்துடலாம், ஓபிஎஸ் உள்ளே வந்துடலாம், ராமதாஸ் உள்ளே வந்துடலாம், ராமதாஸுக்கு மூத்த ராமதாஸ் கொஞ்சம் சீட்டு, இளைய ராமதாஸ் கொஞ்சம் சீட்டு, அப்புறம் வந்து மற்ற எல்லாத்தையும் உள்ள தேமுதிக உள்ளே கூட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் கூட்டு வந்து பிஜேபி அண்ணாமலை தலைமையில் ஒரு 25% வாங்கிட்டோம், அது சட்டமன்ற தேர்தலில் வாங்கிட்டோம் அப்படி நிறுவிங்க. உங்களுக்கு தானே பலம் அதிகம், உங்கள் சித்தாந்தம் ஜெயிக்கும்ல, மக்கள் உங்கள் சித்தாந்தம் ஏற்றுக்கிட்டால் அது ஜெயிப்பாங்கல்ல. அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டாக பொசிஷன் பண்ணலாம்ல, ஏன் பொசிஷன் பண்ணக்கூடாது? நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிஜேபிக்கு பின்னால் நல்லது. அதிமுக அவர் வாட்டில் நிம்மதியாக மூத்த ராமதாஸோட ஒரு கூட்டணி, மூத்த ராமதாஸ் தேமுதிக முடிஞ்சால் விஜய் அவங்களோட கூட்டணி போட்டு வந்து பார்க்கட்டும் அதிமுக. நீங்கள் பிஜேபி அமித்ஷா தனித்து NDA கூட்டணி ஆச்சு அமைங்க, எடப்பாடியை கழட்டி விடுங்க.
இல்லை, இப்போ என்ன தான் சொன்னாலுமே இப்போ அதிமுக இன்றைக்கு பாமக சந்திப்பு, அடுத்தடுத்து அதிமுக NDA கூட்டணி வலுவாகிக்கிட்டே போகுது. இன்னொரு புறம் திமுக கூட்டணி பலமான கூட்டணின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கலக குரல் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அப்போ இந்த கூட்டணி திமுக கூட்டணி பலவீன்மையாக போய்கிட்டு இருக்கு, உடைய வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்கிறாங்கல்ல, அது எப்படி பார்க்குறீங்க? இதுவும் அவங்களுக்கு ஒரு சாதகம் தானே NDA கூட்டணிக்கு.
திமுக கூட்டணியில் காங்கிரஸ்லேருந்து சில குரல்கள் எழும்புது. திருச்சி வேலுசாமி, அப்புறம் அந்த பிரவீன் சக்கரவர்த்தியா,
மாணிக், கரண்ட் எம்பி மாணிக் தாக்கூர் அவர் கூட சொல்கிறாருல.
மாணிக் தாக்கூர், கரூர் எம்பி ஜோதிமணி, இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. நானும் காங்கிரஸுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். காங்கிரஸ் வந்து நாடு ஃபுல்லாக வந்து இந்தியாவில் வந்து ஒரு நல்ல பிஜேபி எதிர்க்கணுன்னா இந்தியா முழுக்க காங்கிரஸ் வலுப்படணும், காங்கிரஸ் வலுப்படணும். 2026 தமிழ்நாடு தேர்தல் வந்து ஒரு முக்கியமான தேர்தல். நீங்கள் வெளியே வாங்க, திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வந்து நீங்கள் ஒரு கூட்டணி அமைங்க, முடிஞ்சால் தனித்து களங்கானுங்க. தனித்து களம் கண்டு காங்கிரஸுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு நிரூபிங்க. அடுத்த எலெக்ஷனில் காங்கிரஸுக்கு டிமாண்டு தானாக வரும். உங்களுக்கு கேட்குற கூட்டணி ஆட்சி கொடுத்துருவாங்க, எம்பி எம்எல்ஏக்கள் கொடுத்துருவாங்க, அதிகமான தொகுதி கொடுத்துருவாங்க, எல்லாம் கொடுத்துருவாங்க. முடிஞ்சு போச்சா? நீங்கள் நிரூபிங்க, ஒன்றும் முடிஞ்சு போச்சு. திமுக கூட்டணி தோத்தா தோத்துட்டு போகுது. ராகுல் காந்தியை கூப்பிடுங்க, பிரியங்கா காந்தியை கூப்பிடுங்க, தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போங்க. ஓகே, காங்கிரஸை வலுப்படுத்துங்க, காங்கிரஸை செக்ஷன் செக்ஷனாக ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கள், பிஜேபி எதிர்த்து போராடுங்க. இங்கே திமுக தான் போராடணுமா பிஜேபி எதிர்த்து? ஏன் காங்கிரஸ் போராடக்கூடாதா பிஜேபி எதிர்த்து? திமுகவை எதிர்த்து போராடுங்க.
காங்கிரஸை நீங்கள் வலுப்படுத்துங்க. நான் இப்போ என்ன ஐடியா வந்து பிஜேபிக்கு சொன்னனோ, அவங்க தனியாக நில்லுங்க, ஏடிஎம்கே மேஜர் பார்ட்னர், அவங்க தனியாக அவங்க ஒரு சின்ன கூட்டணியை உருவாக்கட்டும். காங்கிரஸ் வெளியே வந்து காங்கிரஸ் ஒரு கூட்டணியை உருவாக்கட்டும். ஏற்கனவே சீமான் தனியாக நிற்கிறாரு, விஜய் ஒரு தனியாக ஒரு கூட்டணியை உருவாக்குறாரு. ஏடிஎம்கே எம்எல்ஏக்கள், ஏடிஎம்கேனுடைய பழைய ஆட்கள் எல்லாம் வச்சு ஒரு கூட்டணி உருவாக்குறாரு. கூட்டணியில் கட்சியிலே ஆளை சேர்த்துக்கிறார் அவர். சரியா? அப்போ உருவாக்கட்டும். அப்போ நம்மளுக்கு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அதிகமாக கிடப்பாங்கல்ல, அப்போ என்ன கிடைக்குது? அண்ணாமலை ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, எடப்பாடி ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, காங்கிரஸ்லேருந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, தாவேகாலேருந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, சீமான் ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட், 5 பேர் கிடைக்கிறாங்கல்ல. அப்போ 5 பேர்லேருந்து நம்ம மக்களுக்கு சாய்ஸ் அதிகமாக இருக்குல்ல, அது செய்ய வேண்டியதானே அவங்க. காங்கிரஸ் தாராளமாக வெளியே போய் அதை செய்யட்டும். ராகுல் காந்தியை போய் மாணிக் தாக்கூர் ரொம்ப க்ளோஸ் அசோசியேட் ராகுல் காந்திக்கு, ஜோதிமணி ரொம்ப க்ளோஸ் அசோசியேட் ராகுல் காந்திக்கு. போங்க, போய் பேசுங்க, நீங்கள் சொன்னால் கேட்பார்ல. காங்கிரஸை தனியாக நிற்க சொல்லுங்கள்.
அதிகாரத்துக்கு வந்து 60 வருடம் ஆயிடுச்சு, இது ஒரு நல்ல வாய்ப்பு.
எது
தவெக அதிகாரத்துக்கு வந்து காங்கிரஸ் 60 வருடங்கள் ஆகிவிட்டது, இது ஒரு நல்ல வாய்ப்பு, ஆட்சியை பங்கு கிடைக்கும், அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும், அதுங்களை கோரிக்கை வைக்கிறேன்.
ப்ரூவ் பண்ணுங்க சார். நீங்கள் ஆட்சியில் பங்கு வேணும்னா ப்ரூவ் பண்ணுங்க உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னென்னு.
இல்லை, அவங்களுடைய கோரிக்கை தானே. இப்போ காங்கிரஸ் இல்லைன்னா திமுக தேர்தலில் தோல்வியை தழுவ வாய்ப்பு இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுங்க.
உங்கள் சப்போர்ட் இல்லாமல் காங்கிரஸ் திமுக ஆட்சிக்கு வர முடியாதுல்ல. உங்கள் சப்போர்ட்லாம் தனியாக நின்று ப்ரூவ் பண்ணி திமுகவை தோக்கடிங்க. நான் என்ன கேட்குறேன், உங்கள் சப்போர்ட் இல்லாமல் திமுக ஆட்சிக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, தனியாக நின்று தோக்கடிங்க. உங்கள் ஸ்ட்ரென்த்தும் தெரிஞ்சிடும், திமுக ஸ்ட்ரென்த்தும் தெரிஞ்சிடும். தெரிஞ்சிருமா இல்லையா? இப்போ நான் கேட்குற நியாயமாக இல்லைங்க, உண்மையாக இல்லையாங்க? நியாயம் தானேங்க. நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள் சார். ப்ரூவ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிட்டு போகுது. அடுத்த எலெக்ஷனில் உங்களுக்கு தேவையான அதிகமான எண்ணிக்கை 20 25 சீட்டு கொடுக்குற பதிலா 50 சீட்டு கேட்கலாமே, டிமாண்ட் பண்ணலாம்ல. இவங்க 50 சீட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க தனியாக நின்று, காங்கிரஸ் 50 சீட்டு ஜெயிச்சிருச்சு தனியாக நின்று, அப்படின்னா மதிப்பாங்கல்ல திமுக. அப்புறம் அப்போ 50 சீட்டு காங்கிரஸுடைய சீட்டு இல்லாமல் நம்ம வந்து ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு திமுகவுக்கு பயம் வரும்ல. அப்போ திமுக வந்து காங்கிரஸுக்கு கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுப்பாங்களா இல்லையா? போஸ்ட் அலையன்ஸ்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம்ல திமுக ஆட்சிக்கு தேவை இருந்தால். எங்கிட்ட நீ ஆட்சியில் பங்கு கொடுத்தா தான் நான் உனக்கு சப்போர்ட் தருவேன் சொல்லலாமா இல்லையா? நீ எது கூட்டணியில் இருந்துக்கிட்டு அதை கேட்குறீங்க? தனியாக வெளியே போய் கேளுங்க. நாளைக்கு அறுதி பெரும்பான்மை பெற முடியாமல் போயிடுச்சு திமுக.
காங்கிரஸில் 50 பேர் இருக்காங்க. நாங்கள் 50 பேரை வச்சு எங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் நீ ஆட்சி அமைக்க முடியுன்ற சூழல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் காங்கிரஸுக்கு திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கலாம், கொடுக்கலாமா இல்லையா? பிஜேபிக்கு எங்களால் ஆதரவு தர முடியாது, ஏடிஎம்கே ஆதரவு தர முடியாது. அப்போ நீங்கள் கொடுங்களேன், கொடுத்தா உங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுத்துட்டு போகிறார் ஸ்டாலின். நியாயம் தானே சார் இது?
நன்றி சார், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேரில் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.